Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சத்தான ராகி பால் கொழுக்கட்டை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ராகி மாவு வந்து 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ராகி மாவு வந்து நம்ம ஒரு கப்பு எடுத்தோம்னா அந்த ஒரு கப்பு நீங்கள் ராகி மாவு எடுத்திங்கன்னா 2 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து இது மாதிரி துருவிக்கோங்க. தண்ணி வந்து 100, அதாவது 100 ராகி மாவு எடுத்தோம்னா 1க்கு 2 பங்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு சிட்டிகை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ராகி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ராகி பால் கொழுக்கட்டைக்கு நம்ம ராகி மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த மாவை வந்து இந்த பவுலில் கொட்டிக்கலாம். அடுத்தது அரிசி மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள், அரிசி மாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது உப்பு கொஞ்சோண்டு எடுத்திருந்தேன் பாருங்கள், ஒரு சிட்டிகை, அந்த உப்பையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பால் கொழுக்கட்டைக்கு தண்ணி ஊற்றிருந்தோம் பாருங்கள், அது வந்து இந்த மாதிரி நல்லா நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ இதை வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை எடுத்து நம்ம மாவு இங்கே வந்து அரிசி மாவும் இந்த ராகி மாவும் கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து இந்த மாதிரி மத்து இருக்குது பாருங்கள். இந்த மத்தோட இந்த பாருங்கள், இந்த மாதிரி மத்து இருக்குது இல்லை, இந்த மத்தோட இந்த பின்பக்கம் இருக்குது பாருங்கள். இதை வச்சு அப்படியே கிளறிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ராகி பால் கொழுக்கட்டைக்கு நான் மாவு வந்து நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். பக்கத்துலே இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கையை வந்து இப்படி நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், சின்ன சின்ன பாலாக வந்து கொழுக்கட்டையெல்லாம் நம்ம உருட்டுவோம் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பாலாக வந்து நம்ம உருட்டிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா உருட்டிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து மாவை எல்லாத்தையும் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இந்த பால் கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம வந்து வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு அதே இந்த மாதிரி ஒரு ஏனை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டுக்கோங்க.
அடுத்தது ஏலக்காய் தூள் இருக்குல்ல, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதுக்கு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றினா போதும். இதை ஊற்றி இது கரைச்சி வடிகட்டிட்டு நான் அடுத்தது என்ன செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்க, ராகி பால் கொழுக்கட்டைக்கு நான் எல்லாத்தையும் நான் உருட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி இந்த பாருங்க காட்டுறேன் பாருங்க, திரும்பியும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வெல்லத்தையும் நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிட்டு கல் மண் இல்லாமல் நல்லா வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது தண்ணி வந்து நமக்கு வந்து நல்லா கொதிக்கணும். நான் வந்து தண்ணியோட அளவு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, இங்கே பாருங்க, இந்த பெரிய டம்ளர் இது வந்து ஒரு 200 பிடிக்கும். மொத்தம் 400 தண்ணி வந்து நான் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யறதுன்னு நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம் பாருங்க இந்த கெடாயில், அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த இந்த ராகி உருண்டையெல்லாம் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. இது எல்லாம் வந்து இப்போ வந்து கீழே இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து மேலே வந்து வெந்ததுக்கப்புறம் மேலே வரும். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம போட்டு அந்த உருண்டை எல்லாமே வெந்து இங்கே பாருங்க மேலே வந்துருச்சு பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. கரைச்சதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணியில் வந்து இந்த ராகி உருண்டை இதை வந்து எல்லாமே வெந்ததுக்கு அப்புறம் தான் லாஸ்ட்டில் தான் நீங்கள் வந்து இந்த வெல்லத்தை கரைச்சதை வந்து நீங்கள் ஊற்றணும். அடுத்தது நம்ம தேங்காய் பூ துருவி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு மெதுவாக வந்து கரண்டியை வந்து மெதுவாக வந்து கிளறிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானது. நீங்கள் வந்து பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.